செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கணும். பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் சமமாக போய் அந்த நிதி சேரணும் என்பதில் தேமுதிகவுக்கு மாற்று கருத்து கிடையாது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கு. எல்லா இடங்களிலுமே கஞ்சா போதை விற்பனைகள், டாஸ்மாக், கள்ளச்சாராயம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு மாறுபட்ட ஒரு தேர்தலாக இருக்கும். அனைவரும் மக்கள் இதுவரைக்கும் விரும்பிய ஒரு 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 அணி நிச்சயம் வெற்றி பெறும். இப்ப நடக்க இருப்பது சட்டமன்ற தேர்தல். எங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி சட்டமன்ற தேர்தல் தான். அது எங்க கழகம் விரும்பும் அவரோட அந்த கூட்டணி அமையும். அது மட்டும் கிடையாது, இந்த சட்டமன்ற தேர்தலிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிச்சயமாக மகத்தான கூட்டணியை நாங்கள் அமைப்போம். ராஜ்யசபா சீட் என்பது ஆல்ரெடி பேசப்பட்டது, ஆல்ரெடி சொல்லப்பட்டது, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நடக்க போவது சட்டமன்ற தேர்தல். ஸோ எங்களுடைய முழு கவனம் சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இருக்கும்.
மேடம், இப்போ ஓய்வு பெற்ற ஓய்வூதியம் வந்து அரசு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அது ஜூலை மாதத்துக்கு பின்பு தான் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க? இன்னொன்று, ஊழியர்களோட ச சம்பளத்திலே பத்து சதவீதம் பிடிச்சி அதை வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இதில் யார் பய பயனடைகிறாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம இந்த கருத்து கேட்கணும். ஏன்னா இந்த ஓய்வூதியம் என்பது இன்னைக்கு நேற்று இல்லை, இது ரொம்ப ஆண்டு காலமாக பேசப்பட்டு இப்போ தான் நேற்று தந்திருக்காங்க. அதுலேயும் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுவும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட டென் பர்சன்ட் பிடிச்சி அதில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இது ரைட்டா ராங்கா அப்படின்னு அதை பயனடைகிறாங்கல்ல அவங்க கருத்து தான் தேமுதிகவின் கருத்து. அவங்க இதை வரவேற்றால் நாங்களும் வரவேற்கிறோம். அவங்க இது சரியில்லை, இது ஒரு ஐவாஷ் அப்படின்னா அதுதான் எங்கள் கருத்து. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கணும்.
மேம், இந்த தேர்தலுக்கு இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு. இந்த நேரத்துல இந்த மாதிரியான அறிவிப்புகள் வருது. லேப்டாப் கொடுக்க போறாங்க, அந்த அறிவிப்பு வருது. பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அறிவிப்பு வருது. இப்போ ஓய்வூதியம் அறிவிப்பு, இந்த மாதிரியான அறிவிப்புகள் தேர்தலை ஒட்டி அறிவித்து இருக்கிறார்கள் அப்படி பாக்குறீங்களா? ஏன்னா நான்கு வருஷமா இது எதுவுமே இல்லை. இப்போ திடீர்னு அறிவிக்கும் போது அந்த சந்தேகம் வந்து.
இது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம் தானே.
இப்போது அஞ்சு வருஷம் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்போ தேர்தலுக்கு மூணு மாதம்தான் இருக்குது. தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஸோ நீங்கள் இது எலெக்ஷனுக்காகவா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நிச்சயமாக இது எப்போவுமே எலெக்ஷன் ஒட்டி நிறைய அறிவிப்புகள் வரும். அது எந்த ஆட்சியில் இருந்தாலும் வரும். அந்த வகையில் இப்போ நடக்கின்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படுவதாக நாம் கருத வேண்டியுள்ளது. பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் சமமாக போய் அந்த நிதி சேரணும் என்பதில் தேமுதிகவுக்கு மாற்று கருத்து கிடையாது. மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை எடுத்து போராடுறாங்கன்னா அதில் அவங்க எல்லாம் பாதிச்சிருக்காங்கன்றதான் அர்த்தம். எனவே நிச்சயம் தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் பல ஆண்டு காலமாக அவங்க வந்து அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. நிச்சயம் தமிழ்நாடு அரசு அதில் கவனம் செலுத்தி அவங்க குறைகளை தீர்க்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்போம்.
இந்த நான்கு இந்த நான்கரை ஆண்டு காலம் மேடம், இந்த நான்கரை ஆண்டு காலம் திமுகவுடைய ஆட்சியை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க மேடம்?
கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள்ல
இல்லை, இது ஏற்கனவே நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேனே. அவங்க கொடுத்த வாக்குறுதிகளில் ஃபிஃப்டி பர்சன்ட் நிறைவேற்றிருக்காங்க, இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது என்பதை பல ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருக்கேன். சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்ம சமீபமாக பார்க்குறோம், எல்லா இடங்களிலுமே கஞ்சா போதை விற்பனைகள், டாஸ்மாக், கள்ளச்சாராயம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. தொடர் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களுமே இதற்கான சாட்சி. அதனால் ஏற்கனவே நான் சொன்ன பதில் தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி நடந்தது, ஃபிஃப்டி பர்சன்ட், இன்னும் நடக்க வேண்டியது ஃபிஃப்டி பர்சன்ட்.
எண்பது சதவீத வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம் திமுக சார்பில்.
அவங்க திமுக அப்படி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் சொல்ல வேண்டியது யார்? மக்கள். ஏன்னா இந்த ஆட்சி சொன்ன அத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. இந்த ஆட்சி சிறந்த ஆட்சியா இல்லையா என்பதை தீர்மானிப்பவர்கள் மக்கள் தான். அதனால தான் சொல்லியிருக்காங்க மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு என்று. எனவே சொல்ல வேண்டியது மக்கள் தானே ஒழிய ஆளுங்கட்சி கிடையாது.
நிறைய கட்சிகள் ஆட்சியில பங்கு வேணும், அமைச்சரவையில பங்கு வேணும்னு கேட்கறாங்க. இது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு?
நான் தான் அது அதிகமாக சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு மாறுபட்ட ஒரு தேர்தலாக இருக்கும் என்று பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன். அனைவரும் மக்கள் இதுவரைக்கும் விரும்பிய ஒரு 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 அணி நிச்சயம் வெற்றி பெறும். அது வந்து எல்லாருக்குமே வந்து இந்த முறை மந்திரி சபையிலும் அங்கம் வகிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆட்சியில் பங்கு என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அதுக்கு சாத்தியமும் நிறைய இருக்கிறது என்பதுதான் எங்கள் கருத்து.